அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. இவ்வுலகமும் மறு உலகமும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹுவின் மீது ஆணையாக, மறுமையோடு ஒப்பிடும்போது இவ்வுலகின் நிலையானது உங்களில் ஒருவர் தமது சுண்டு விரலை கடலில் வைப்பதை போன்றுதான். அந்த சுண்டு விரலில் எந்த அளவு தண்ணீர் ஒட்டிக்கொள்கிறது என்று பார்க்கட்டும். அந்த அளவு குறைவானதுதான் இந்த உலகத்தினுடைய ஒப்பீடு என்று குறிப்பிட்ட இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் 5490 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, இவ்வுலக வாழ்க்கையோ மறு உலக வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்த்தால் அற்ப சுகமே தவிர வேறில்லை. அத்தியாயம் 13, சூரத்துர் ரஅத், வசனம் 26 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. மறு உலகத்தில் கிடைக்கும் இன்பங்கள் கடலளவு நிறைந்தவை. இவ்வுலக இன்பங்கள் ஒருவர் கடலில் தனது ஆட்காட்டி விரலை நுழைத்து வெளியே எடுக்கும்போது அந்த விரலில் கடல் நீர் எவ்வளவு திரும்பவும் வந்து சேரும். இந்த விரலில் ஒட்டி கொண்டிருப்பதுதான் இவ்வுலகத்தினுடைய இன்பங்கள். இதுதான் இவ்வுலக மறு உலக இன்பங்களுக்கு உண்டான ஒப்பீடு, உதாரணம் என்பதை புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். மறு உலக வாழ்க்கைக்கு முன்னால் இவ்வுலக வசதி மிக அற்பமானது. அல் குர்ஆன் அத்தியாயம் 9, சூரத்து தௌபா, வசனம் 38 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இவ்வுலக இன்பத்தை விரும்பிய ஒருவர் நடந்தாலும் அதை தருபவனும் அல்லாஹுதான். அவன் நாடாமல் ஒருபோதும் இவ்வுலக இன்பத்தை ஒருவர் அடைந்து கொள்ளவே முடியாது. நம்பிக்கையாளர்களே, இந்த உலகத்தினுடைய பலனை மட்டும் எவர் விரும்புவார்? அல்லாஹ்விடத்திலோ இவ்வுலக மற்றும் மறு உலகத்தின் பலன் இருக்கிறது. அல்லாஹ் ஒவ்வொருவருடைய பிரார்த்தனையையும் செவியுறுபவனாகவும் ஒவ்வொருவருடைய உள்ளத்தையும் உற்று நோக்குபவனாகவும் இருக்கிறான். அல் குர்ஆன் அத்தியாயம் 4 சூரத்து நிசா வசனம் 134 இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. நம்மை படைத்த ரட்சகன் அல்லாஹுவை நம்பாதவர்கள், நம்பியும் அவருடைய கட்டளைப்படி நடக்காமல் பொருட்செல்வங்கள் அதிகம் பெற்றவர்களை பார்த்து நீங்களும் அவர்களைப் போன்று நடந்து கொள்ள வேண்டும் என்று ஏமாந்து விட வேண்டாம். இவ்வாறு அவர்களுக்கு பொருட்செல்வம் வழங்கப்பட்டிருந்து அவர்களுக்கு தண்டனை வழங்குவதற்குத்தான் என்பதை மறந்துவிடவும் வேண்டாம். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக இவ்வுலக வாழ்க்கை விளையாட்டும் வேடிக்கையும் அலங்காரமுமே ஆகும். இப்படி வேதமறை குர்ஆன் இந்த உலக வாழ்க்கைக்கும் மறுமையினுடைய நிரந்தரமான வாழ்க்கைக்கும் மத்தியில் உண்டான ஒப்பீட்டு விஷயங்களை எடுத்துரைக்கிறது. இறுதியாக இவ்வுலக வாழ்க்கையில் அல்லாஹுடைய கட்டளைப்படியும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழியின்படியும் நடப்பவர்களுக்கு இந்த உலகம் ஒரு சிறைச்சாலை போன்றே தோற்றமளிக்கும். இறை கட்டளை அவைகளை மதிக்காதவர்களுக்கு இந்த உலகம் சொர்க்க பூஞ்சோலையாக காட்சியளிக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா இவ்வுலக மறு உலக ஒப்பீடுகளை வித்தியாசங்களை புரிந்து கொண்டு சீரான வாழ்க்கையை இவ்வுலகத்தில் தேர்ந்தெடுத்து கொள்வதற்கு அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.